Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியான முட்டை மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ முட்டை மசாலா பண்ணுறதுக்கு 4 முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி லேசாக அப்படி கீறிட்டு வெள்ளை தனியாக மஞ்சள் கருவு தனியாக அந்த மாதிரி எடுத்து தனித்தனியாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பொறுமையாக எடுத்திங்கன்னா தனியாக வந்துடும். இந்த மாதிரி பிரித்து நாலே எடுத்து வச்சுப்போம். நம்ம ஏன்னாக்கா இந்த வெள்ளை கருவை போட்டு தான் ஃபஸ்ட்டு நம்ம நல்ல முட்டை மசாலா செய்ய போகிறோம். கடைசியாக இந்த மஞ்சள் கருவை சேர்த்துக்கிட்டா போதும். அதனால தான் இதை இந்த மாதிரி பிரிச்சுட்டு இதை சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறோம் நம்ம. இப்போ அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த முட்டை வெள்ளை கருவை வந்து தனித்தனியாக நாலாக எடுத்து இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நேராக வேணாலும் கீறி கீறி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த முட்டை மசாலா செய்யறது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சாதத்துக்கு தொட்டுக்க சாப்பிட்லாம், சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்லாம், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் செய்யலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி சின்ன சின்னதாக எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம ஒரு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக வெட்டியிருக்கேன், அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் அந்த கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த கிரேவி ரொம்ப நல்லா இருக்கும். இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா ஈஸியாக செய்யக்கூடிய ஒன்று தான். இது பேச்சுலர்லாம் செஞ்சாக்கா ஈஸியாக இருக்கும். அதனால் செஞ்சு பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் வதங்கினதும் இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் இப்போ நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. தக்காளி சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். இல்லை தக்காளி வேணான்னாலும் இன்னும் கொஞ்சம் ஒரு வெங்காயம் எக்ஸ்ட்ரா போட்டு கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெறும் வெங்காயம் மட்டும் போட்டும் செய்யலாம். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும் அது.
இப்போ இதுக்கு எல்லாம் வதங்கின பிறகு இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இதையும் இப்போ சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு வாசம் போகிற அளவுக்கு வதக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துப்போம். ஒரு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் அப்படி பரட்டி விடுங்க. எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ அதுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சம் அப்படியே வதக்கி விடுங்க. இந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு அந்த மசாலா அதோடு சேர்ந்து நல்லா அந்த தக்காளி வெங்காயம் வெந்தாக்கா அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால அப்படி வதக்கி விட்டுருங்க. இது உடனே செய்யக்கூடிய ரெசிபி. ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் வெந்து அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வந்துடும். அப்போ இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு பாருங்கள். வதங்கி கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க அந்த வெள்ளை கருவெல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சம் பிரட்டிக்கலாம். லேசாக பிரட்டுங்க, உடஞ்சிராம. நிறையா பேர் வீட்டில் பெரியவங்க வந்து மஞ்சக்கருவு சாப்பிட மாட்டாங்க. இந்த ஜிம்முக்கு போகிற பசங்க சாப்பிடாது. அது மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த கிரேவி வந்து ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கடைசியாக நம்ம அந்த மஞ்சள் கருவை போட்டோம்னா சின்ன பசங்க சாப்பிட்லாம், சாப்பிடக்கூடியவங்க சாப்பிட்லாம். அதனால் இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த சாதத்தில் போட்டு சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் நிறையா கிரேவியும் செஞ்சுக்கலாம். இது நம்ம சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக அப்படி கிளறி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ நமக்கு தயாராகிடுச்சு பாருங்க முட்டை மசாலா. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.